இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Meenakshi Faculty of Allied Health Sciences, BSc Technology courses apply now.
உங்களுக்கு பின்னாடி காலூன்ற ஆரம்பித்த பாஜக தமிழகத்தில் வேரூன்றிருக்காங்களே.
அதாவது நீங்கள் வந்து அப்படி சொல்லக்கூடாது. நெறியாளர் வந்து போகிற போக்கில் வந்து கால் குன்று நினைத்தார்கள், இன்று வேறுண்டு விட்டார்கள் அப்படி இப்படின்னு டைலாக்லாம் பேசுறீங்க. நல்லா தான் இருக்குது, கேட்குறதுக்கு நல்லா இருக்குது, சூப்பர். உண்மையில் அண்ணாமலை மகிழ்ச்சி அடைவார்.
பாஜக வந்து தன்னுடைய கூட்டணி கட்சிகளை பயன்படுத்தி, சொல்லப்போனால் உபயோகப்படுத்தி அவங்க வந்து இந்த மாதிரி ஓட் பர்சன்டேஜ் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி. அப்போ திமுக கூட்டணியும் அதே தானே சார். இப்போ திமுகவில் இருக்கக்கூடிய கட்சிகள், நீங்கள் விசிகாவாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், மற்ற கட்சிகளாக இருக்கட்டும், எல்லாருமே பிரிஞ்சிட்டீங்க அப்படின்னா திமுகவுக்கு ஒரு ஓட்டு வாங்கியிருக்காது, விடுதலை சிறுத்தைகளுக்கு ஒரு ஓட்டு வாங்கியிருக்காது இல்லை. இதெல்லாம் சேர்ந்ததுனால திமுக கூட்டணி 40-40 வாங்கியிருக்கு.
இதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். உங்களுடைய கருத்தை வந்து சும்மா போகிற போக்கில் நம்ம அடிக்க முடியாது. இது ஒரு மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன், பொலிட்டிக்கல் மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷனில்
விடுதலை சிறுத்தைகளும் சரி, நாம் தமிழரும் சரி, களத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் ஒன்றிணைந்து செயல்பட்டாங்க அப்படின்னா இது மிகப்பெரிய ஒரு மாற்றமாக வரும் இல்லையா?
அது வந்து இப்போ நம்ம சொல்ல முடியாது. இப்பயே நாங்கள் ஒரு கூட்டணியில் நாங்கள் தெளிவாக இருந்துக்கிட்டு இருக்கிறோம், சிறப்பாக போய்கிட்டு இருக்கு. ஆனால் வருங்காலங்களில் வந்து நீங்கள் நினைக்கிறது கூட நடக்கலாம். நிச்சயமாக எழுச்சி தமிழருடைய தலைமையில் ஒரு அமைப்பு உருவாக வேண்டும். திமுகவே கூட ஒருவேளை கூட்டணி தானே இருக்கு, அண்ணன் தம்பியாக தானே இருக்கிறாங்க. அவங்களே வருங்காலத்தில் நான் சொல்றது வந்து கொஞ்சம் அதிக பிரசிங்க பேச்சா கூட இருக்கலாம். நான் பேசுறதுனால சில பேருக்கு மன வருத்தம் கூட அளிக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் கூட விடுதலை சிறுத்தையுடைய இளைஞனுக்கு ஆசை இருக்குல்ல, தேவை இருக்குல்ல. அப்ப நாங்க என்ன சொல்றோம்னா, எங்க தலைவரை ஒரு துணை முதல்வராக அறிவியுங்கள். திருநெல்வேலி பகுதியில் ஒரு படித்த ஒரு இளைஞனை, ஒரு தலித் இளைஞனை வாயிலே வெட்டினார்கள். வெட்டினார்கள், வெட்டலையா? நடக்குதுல்ல. அப்ப இதுல நாங்கள் ஆட்சியில் இருந்தால் நாங்கள் ஈஸியாக கண்டுபிடிப்போம்ல. நான் கேட்கறது தப்பா ரைட்டா?
ஆனால் இப்போ கூட்டணி ஆட்சியில் தானே இருக்கீங்க, அப்போ உங்கள் கூட்டணி கட்சியவே நீங்கள் வலியுறுத்தலாமே.
அந்த வகையில் கூட்டணியில் சொல்லி சொல்லி வாய் வலிச்சு போச்சுங்க. எனக்கு ஒரு தொண்டை வர கட்டிக்கிருச்சுங்க. எத்தனை முறை சொல்லியாச்சுங்க, கேட்குற மாதிரி இல்லை.
சார் வணக்கம்.
வணக்கம்.
நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்டு எல்லாருமே நாடாளுமன்ற உறுப்பினர்களாக உள்ளே போகிறதுக்கு எல்லாருமே தயாராகிட்டாங்க. இந்த முடிவுகள் விடுதலை சிறுத்தைகள் எதிர்பார்த்த அளவிற்கு வந்திருக்கா? நான் எதற்காக கேட்குறேன் அப்படின்னா, போன தடவை நிற்கும்போது Thirumavalavan அவர்கள் சிதம்பரம் தொகுதியில் நிற்கும்போது ஓட்டு வித்தியாசம் அப்படிங்கிறது ரொம்பவே கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது.
அதான் 3000 சொச்சம்.
ஆமாம், ஆனால் இந்த தடவை மிகப்பெரிய வெற்றி. ஆனால் நீங்கள் எதிர்பார்த்தது இந்த வெற்றியை தானா?
நாங்கள் எதிர்பார்த்ததே வந்து லட்சக்கணக்கு மேலே வெற்றி பெறணும். அந்த வித்தியாசம் வந்து எப்படி இருந்தாலும் 1 லட்சத்திற்கு மேலே வர வேண்டும் என்று எதிர்பார்த்தோம். அது என்னன்னு தெரியல, சொல்லி வச்ச மாதிரியே 1 லட்சத்துக்கு மேலே எங்களுக்கு ஓட்டு கிடச்சிருச்சு. போன முறை வந்து ரொம்ப சிக்கலுங்க. 3000 சொச்சம் ஓட்டு தான். மிக கடினமாக இந்தியாவில் எல்லாரும் வெற்றி பெற்றாங்க. கடைசியில் தான் எங்கள் தலைவர் அறிவித்தாங்க.
ரொம்ப நெருக்கடியான சூழ்நிலைகள். அந்த காலகட்டத்தில் வந்து மத்தியிலும் மாநிலும் ஆட்சியாளர்கள் ஒன்று சேர்ந்து எழுச்சி தமிழர் எப்படியாவது தோற்கடிக்க வேண்டும், இல்லை தோற்று விட்டார் என்று அறிவிக்க வேண்டும் என்று குறியாக இருந்தார்கள். அதை நாங்கள் அடைத்து, அதை வந்து நாங்கள் எதிர்த்து அடித்து ஒடித்து நாங்கள் வந்து வெற்றி பெற்றோம் அந்த விஷயத்தில். ஆனால் இந்த முறை இயல்பாக வெற்றி பெற்றுட்டோம், ஒன்றும் பெரிய டிஃபிகல்ட்டி இல்லை.
ஆனால் இந்த தடவை நீங்கள் இவ்வளோ பெரிய வெற்றின்னு நம்ம வந்து குறிப்பிடும்போது திமுக கூட்டணி கட்சிகள் 40க்கு 40 வின் பண்ணியிருக்காங்க, புதுச்சேரியும் சேர்த்து. ஆனால் இந்த 40 வச்சு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் ஒரு கேள்வி கேட்குறாங்களே.
எங்களுடைய யுத்தம் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை பாதுகாப்பது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, ராகுல் காந்தியும் அதைத்தான் சொன்னார், தளபதி ஸ்டாலினும் அதைத்தான் சொன்னார், எழுச்சி தமிழரும் அதைத்தான் சொன்னார். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்று. இப்போ இவ்வளவுக்கு நாங்கள் வெற்றி பெற்றிருப்பது 40க்கு 40 வெற்றி பெற்றிருக்கிறோம். ஆனால் நாடும் நமதே என்று சொன்னோம், அது நடக்கவில்லை. 40 வெற்றி பெற்றது இன்னைக்கு வந்து பாருங்க, அவங்க வந்து தனிப்பெரும்பான்மையாக வெற்றி பெறலையில, தனியாக அவங்க போய் ஆட்சி அதிகாரத்தில் உட்காரலையில. ரெண்டு பேர், ஒரு பக்கத்து வந்து நிதிஷ்குமார், அவர் பல்டி குமார்னு சொல்லுவாங்க, அவரை சேர்த்துருக்காரு. இன்னொரு பக்கத்து வந்து நாயுடு, சந்திரபாபு நாயுடு, மாமனாரே காலி பண்ணி அரசியல் ரீதியாக தப்பா எடுத்துட வேணாம், காலி பண்ணி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தவர். இவர் பயங்கரமான ஆள். இவருக்கு வந்து பல்டி குமார்னே ஒரு பேர் இருக்குங்க, எங்க மேலும் தவ்வார். யாரா? நிதிஷ்குமாரை சொல்கிறேன். இப்போ இவங்க ரெண்டு பேரையும் நம்பி நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் உட்காந்துருக்கீங்கன்னா பழைய மாதிரி 56 இன்ச்சை காட்டிக்கிட்டு நீங்கள் களத்துக்கு போக முடியாது. அந்த அளவுக்கு அவர்களுக்கு கடிவாளம் போடப்பட்டிருக்கிறது. நினைத்ததையெல்லாம் செய்ய முடியாது. உங்களுக்கு அதுவே பெரிய வெற்றி தானே. அது மட்டும் அல்லங்க, அவர் வெற்றி பெற்று, யார், பாரத பிரதமர் அவர்கள் வெற்றி பெற்ற பிறகு ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு முன்னாலே இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் போய் அப்படி தலையை வைக்கிறார். வச்சாரா வைக்கலையா? பார்த்தீங்களா பார்க்கலையா? அதுக்கு முன்னாடி ராகுல் காந்தி பேட்டி கொடுக்குறாரு. தேர்தலில் முடிவு வந்து கொண்டிருக்கும் பொழுது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை கையில் வச்சுக்கிட்டு நாங்கள் பாதுகாப்பதற்கான யுத்தத்தை தொடங்கினோம், வெற்றியாக போய் கொண்டிருக்குது, ரிசல்ட் ஃபுல்லாக வரல, அப்பயே அவர் பேட்டி கொடுத்தாரு. அந்த வகையில் தனிப்பட்ட முறையில் விடுதலை சிறுத்தைகளுக்கு மற்றற்ற மகிழ்ச்சியில் இருக்கிறோம். எங்கள் தலைவரே சொன்னார், ஒரு தோல்வியில் ஒரு வெற்றி, ஒரு வெற்றியில் ஒரு தோல்வி அப்படின்னு தேர்தலை பற்றி சொன்னார். அந்த வகையில் எங்களுக்கு மகிழ்ச்சி. எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் முக்கியம் அல்ல, மக்கள் பாதுகாப்பாக வாழ வேண்டும், இந்தியாவில் சமத்துவம் தலை தூக்க வேண்டும், இந்தியாவில் சகோதரத்துவம் நிலைத்திருக்க வேண்டும், எந்த கலவரம் இல்லாமல் இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள், இந்துக்கள் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்பது எங்கள் நோக்கம். அதை அவர் செஞ்சால் கூட மகிழ்ச்சி தானே. நாங்கள் ஒன்றும் மோடியை வந்து தனிப்பட்ட முறையில் எதிர்க்கலைங்க, அமித்ஷாவை தனிப்பட்ட முறையில் எதிர்க்கலைங்க, மோகன் பகவத்தை தனிப்பட்ட முறையில் எதிர்க்கலைங்க. அவங்க சார்ந்திருக்கிற கொள்கைகளை தானே எதிர்க்கிறான், அதான் உண்மை. இருந்தாலும் அவங்க கொள்கையை வந்து பின்வாங்க மாட்டாங்களுக்கு தெரியும். அவர்கள் எவ்வளவுக்கு கொடூரமானவர்கள் அப்படின்றது எங்களுக்கு தெரியும். பழைய வரலாறு பூரா தெரியும். மகாத்மா காந்தியையே கொலை செய்த குறுப்பு யாருன்னு எங்களுக்கு தெரியும். ஆனால் தெரிஞ்சிருந்தாலும் நீ அரசியல் ரீதியாக அவர்கள் ஆட்டம் போட முடியாத அளவுக்கு அவர்களுடைய அங்குசத்தை அடக்கப்பட்டிருக்கிறது.
அந்த வகையில் எங்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சி
இந்திய அளவில் பார்த்தோம்னா சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக bjp தானே இருக்கு. என்ன இருந்தாலும் ஐஎன்டிஏ கூட்டணியால அந்த ஒரு நம்பர் கூட தொட முடியலையே.
இருக்கட்டும் ஐயா. இல்லை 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 உங்கள் இல்லை நீங்கள் எங்கே வந்தீங்கன்னு எனக்கு புரிகின்றது, நான் மறுக்கவில்லை. இவர்கள் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் இவங்களே தனியாக 273 மேலே எடுத்த ஆட்கள், ஒரு முறை 303லாம் எடுத்த ஆட்கள் இவங்க தானே தனியாக எடுத்தவங்கள. இன்னைக்கு வர முடியல, 272 தொட முடியலையில. அப்போ அதுவே வெற்றி தானே. அது அவங்கள பொறுத்த வரைக்கும் பிரதமராவதற்கான அந்த எண்ணிக்கை வரலையில, அது தோல்வி தான். அதை நீங்கள் ஒரு பெரிய வெற்றியாக நீங்கள் வந்து சொல்ல முடியாது. அவர் என்ன சொன்னாங்க? நாங்கள் 400க்கு 400 வருவோம் சொன்னாங்களா சொல்லலையா? சொன்னார்கள் அல்லவா? இதே பாரத பிரதமர் பேட்டிக்கு முன்னாடியே சொன்னார், 400 தொகுதி நாங்கள் வெற்றி பெற்றுருவோம், தனிப்பெரும்பான்மை ஆட்சி அமைப்போம்னாங்க. ஆனால் முடியலைல்ல. அப்போ இது வந்து வெற்றி என்று நீங்கள் நினைக்கலாம், எங்களை பொறுத்த வரைக்கும் அது தோல்வி.
இந்த இடத்துல தான் சார் ஒரு சின்ன முரண்பாடு ஏற்படுது. ஐஎன்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளையுமே இந்த ஒரு தோல்வியை வெற்றியாக நினச்சி கொண்டாடிட்டு இருக்கீங்க. ஆனால் அதே சமயம் அந்த பக்கம் பார்த்தோம்னா சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி அவங்க தான் இருக்கலே அதிகமான மெஜாரிட்டி வச்சுருக்கவங்க. அவங்களால ஒரு சட்டம் இயற்றணும்னா உடனடியாக முன்னாடி மாதிரி பண்ண முடியாது. அது விவாதத்துக்கு போகும், அதன் பிறகு தான் ஓட்டெடுப்பு நடந்து அதன் பிறகு தான் ப்ராப்பராக தான் எல்லாத்தையும் இனிமேல் பண்ண முடியும்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் அவங்க கூட இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் அவங்களுக்கு கொடுக்குற நெருக்கடியை எப்படி எதிர்கட்சிகள் கொடுக்கறதா எடுத்துக்க முடியும்?
இல்லை இல்லை, அதாவது நீங்கள் அப்படி நீங்கள் கணக்கு போடக்கூடாது. நாங்கள் வந்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற முடியாமல் போயிருக்கலாம், அதை நான் மறுக்கவில்லை. ஆனாலும் கூட அவர் நினைத்ததெல்லாம் செய்ய முடியாது. சிபிஆர் கொண்டா, அதை இன்னொன்று வந்து என்சிஆரை கொண்டா, என்பிஆரை கொண்டா, இல்லை 370 காஷ்மீரை கொண்டாந்தாங்க ஆரம்பத்தில். அது மாதிரி அடாவடித்தனம்லாம் நீ பண்ண முடியாது, அதை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அது எதிர்கட்சியான எங்கள்கிட்ட இன்னமும் உறவுல தான் இருக்கிறாங்க. யார்? நிதிஷ்குமார், யார்? சந்திரபாபு நாயுடு. அப்படி ஆட்டம் மாறினாலும் மாறி போயிடும். எங்களுக்கு என்ன கொஞ்சம் தானே பத்தலை, இவங்க ரெண்டு பேரும் இங்கிட்ட வந்துட்டாங்க வச்சுங்களேன், அடுத்து ராகுல் காந்தி பிரதமர் ஆயிடுவார். அவ்வளோ ஒரு கிரிட்டிக்கலான பொசிஷனுங்க
ஆனால் சந்திரபாபு நாயுடுவே அங்கே ஆந்திராவில் ஆட்சி அமைக்கும் போது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நாங்கள் என்டிஏவில் தான் இருக்கோம், இது வந்து என்டிஏ அலைன்ஸ் அமைச்சிருக்கக்கூடிய ஒரு கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொல்கிறாரு. பிஜேபியினருக்கு பதவி கொடுத்துருக்காரு. அதே பக்கம் பார்த்தோம்னா பவன் கல்யாணுக்கு துணை முதலமைச்சர் கொடுத்துருக்காரு. இப்படி போகும்போது அவங்க கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி தானே தெரியுது. அங்கேருந்து எந்த சலசலப்பும் ஏற்படாத இந்த சமயத்தில் இந்த கூட்டணியில் இருக்கவங்க அந்த கூட்டணி குறித்து விமர்சனங்களை தான் முன்வைக்கிறாங்க இல்லையா?
இது. இப்போ உங்களுக்கு பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. நீங்கள் சொன்னது அப்படியே நிகழ்ந்து கொண்டு இருக்குது. அப்படியே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாருங்கள். ஏன்னா அரசியல் அனுபவம் நிச்சயம் உங்களுக்கு இருக்குது. கேள்வி ஒரு நுட்பமாக கேட்க, இதற்கு முன்னால் இதே சந்திரபாபு நாயுடு தான் பாரத பிரதமரை எதிர்த்தவர். ஞாபகம் இருக்கா? இன்னைக்கு தானே இந்தியா கூட்டணி வந்துச்சு. இந்தியா கூட்டணி வருவதற்கு முன்னாலேயே அவர் தான் தலைமையில் ஒரு ஆர்கனைஸ் பண்ணார்ல. இதே நிதிஷ்குமார் தான் ஆரம்பத்தில் இந்தியா கூட்டணி உருவாவதற்கே முக்கியமான ஆளு. இதை மறுக்க முடியாது உங்களால. அப்ப அன்று அப்படி இருந்தது, இன்று இப்படி ஆகிவிட்டது, நாளை எப்படியும் ஆகும்ல.
இதான அரசியல். ஏங்க நம்ம தமிழ்நாட்டிலே நம்ம பார்த்தோம், கண்ணுக்கு முன்னாடி பார்த்தோம், இரவு பூரா பேசிக்கிட்டு இருந்தாங்க பாமக யாரோட? ஏடிஎம்கேவோட. ஏறக்குறைய முடிஞ்சு போச்சுன்னா நம்மளால நினச்சிக்கிட்டு இருந்தோம். திடீர்னு பார்த்தா காலையில் எங்கே போயிட்டாங்க? அங்கே bjp போயிட்டாங்களே. அது ஸ்வீட் பாக்ஸா வேற என்ன பாக்ஸான்னு தெரியல, ஆனால் அங்கே போயிட்டாங்களே. அதுதான் அரசியல். அரசியல் அவ்வளோ மட்டரகமாக இருக்கிறது. ஒரு காலத்தில் நாங்களே சொன்னோம், தேர்தல் என்பது திருடர்களின் பாதை என்று நாங்கள் பிரகடனப்படுத்தினோம். அது அந்த பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. அது எப்போதும் இது மாறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இப்போ இல்லை, நான் ஏற்றுக்கிறேன், இப்போ இல்லைங்க. இதே பாரத பிரதமர் என்ன சொன்னார்? எல்லா இடத்துலையும் குடும்ப ஆட்சி தான் நடக்குது. டைலாக் விட்டாரா விடலையா? எல்லா இடத்துலையும் பேசினாரா பேசலையா? குறிப்பாக திமுக எதிர்த்தார்ல, அங்கே என்ன அரசியல் நடக்குது? இப்போ நீங்கள் தான் பதவி பிரமாணம் செய்து வைக்கின்ற ஒரு மாபெரும் ஒரு அந்த பாரத பிரதமர் உட்கார்ந்துருந்தீங்க. அங்கே என்ன அரசியல் நடக்குது நான் கேட்கிறேன். அப்பா யாரு? முதல்வர். பையன் அமைச்சரா இல்லையா? அவ குடும்பத்தில் எல்லாரும் தானே அமைச்சராக இருக்கிறாங்க. இந்த பக்கத்து எல்லாம் குடும்ப அரசியல் தான் அங்கே நடந்துகிட்டு இருக்கு. நிதிஷ்குமார் யாரு? அங்கேயும் குடும்ப அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறது. அப்ப இடத்துக்கு தகுந்த மாதிரி தனது கோட்பாடுகளை கொள்கைகளை மாற்றுகிறாரா மாற்றவில்லையா நம்ம பாரத பிரதமர்? அப்ப ஏன் அதையும் செய்யக்கூடாது? ஒரு காலத்தில் RSS அவங்களும் இப்படி இருந்தாங்களா இல்லையா? இன்னைக்கு RSS எதுக்குறாருல்ல, RSS satisfied இல்லாமல் தானே பேசிக்கிட்டு இருக்கு. அப்ப அரசியலில் தனது சுயலாபத்திற்காக எதுவும் எப்போதும் நடக்கலாம். நீங்கள் அதை உணர வேண்டும், மக்களும் உணர வேண்டும். எங்களுக்கு எதுவுமா நடக்கட்டும், பிரச்சனை இல்லை. இந்திய அரசியலமைப்பு சட்டம் பாதுகாக்கப்பட வேண்டும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்துடைய முகப்பு என்ன சொல்கிறது? Liberty, equality and fraternity, social justice. இதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் யார் நடத்தினாலும் எங்களுக்கு மகிழ்ச்சி தான்.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தலில் தமிழக பாஜக ரொம்பவே பர்ஃபார்ம் நல்லாவே பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏன் குறிப்பாக உங்ககிட்ட இந்த கேள்வி கேட்கிறேன் அப்படின்னா, விசிகா தொடர்ந்து தங்களுடைய நிலைப்பாட்டை தமிழகத்தில் காலூன்ற வைக்கணும் அப்படின்னு போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி. இன்று வரைக்குமே விசிகாவுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பெயர் என்ன அப்படின்னா, அது ஒரு போராட்டம் மிக்க ஒரு கட்சி, எப்பயுமே அதில் போராட்டம் ஒன்று இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு பின்னாடி காலூன்ற ஆரம்பித்த பாஜக தமிழகத்தில் வேரூன்றிட்டாங்களே.
அதாவது நீங்கள் வந்து அப்படி சொல்லக்கூடாது. நெறியாளர் வந்து போகிற போக்கில் வந்து கால் குன்று நினைத்தார்கள், இன்று வேறுண்டு விட்டார்கள் அப்படி இப்படின்னு டைலாக்லாம் பேசுறீங்க. நல்லா தான் இருக்குது, கேட்குறதுக்கு நல்லா இருக்குது, சூப்பர். உண்மையில் அண்ணாமலை மகிழ்ச்சி அடைவார். ஏன் நம்மளை பற்றி அவர் இந்தியா கிளிட்ஸில் இருக்கிற ஒரு நெறியாளர் நல்லா கேட்குறாரு, ஆனால் அவரே வந்து அதிர்ச்சி ஆயிடுவார். ஏன்னு கேட்டுக்கிறீங்க. டெபாசிட் போச்சு தெரியுமா? தெரியுமா தெரியாதா பிரதர்? எங்களை எதிர்த்துட்டாங்க பார்த்தீங்களா? எங்கே? சிதம்பரத்தில் டெபாசிட் போச்சுங்க. அதே மாதிரி இங்கே வந்து விழுப்புரத்தில் எங்களை எதிர்த்துட்டாங்க பாருங்க. யார்? பாமக டெபாசிட் போச்சு. எங்கள் தலைவர் அடிக்கடி சொல்வார் மேடையில், இந்து மக்களை, இந்துக்களை பிஜேபியிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும், வன்னியர் தோழர்களை, அன்பு நண்பர்களை, பாட்டாளி வர்க்கத்தை நம்ம பாமக இருந்து மீட்டெடுக்க வேண்டும். நடந்து போச்சுல. அதே மாதிரி நீங்கள் எதை வச்சு சொல்றீங்கன்னா அவங்களுக்கு ஓட்டு செய்த கொஞ்சம் கூடிருச்சு அப்படின்னு சொல்லி, அது அவங்க ஓட்டு இல்லை, அது அவங்க ஓட்டு இல்லை பிரதர், அது அவர்கள் ஓட்டு அல்ல.
கொஞ்சமா சார், 3 மடங்கு கூடியிருக்கு சார்.
அண்ணன் ஜான் பாண்டியன் அவருடைய ஓட்டு. இந்த பக்கத்து பார்த்தா இவர் பாவம் ஓபிஎஸ் கட்சியை விட்டு இபிஎஸ் விரட்டி விட்டார், அவர் போய் தனியாக நின்றார். அந்த ஓட்டு அவங்களுக்கு சில ஆதரவு இருக்குங்க.
அவங்க ஓட்டுலாம் சேர்ந்துதான் இவங்களுக்கு ஓட்டை கூட்டி காட்டுது. இப்போ வேலூர் உண்டாரு ஒருத்தர், அவர் என்ன, அவர் ஓட்டுலாம் தான் அவங்களுக்கு கூட்டி காட்டுது. அவர் பல பேரோட கூட்டணி வைத்திருக்கா. அது மட்டும் அல்ல, இன்னமும் வந்து நான் வந்து இப்போ பாமகவை நான் எதிர்த்து பேசினாலும் கூட அவங்களுக்குன்னு ஒரு ஓட்டு வங்கி இருக்கா இல்லையா? இருக்குல்ல, அதை நான் மறுக்க முடியாதுல்ல. அப்போ அந்த ஓட்டு தான் இங்கே போயிருக்கு. அதை வச்சு தான் நிற்கிற. தனியாக நிற்க சொல்லுங்க. தருமபுரியில் வந்து அந்த அக்கா வந்து நல்லா தான் பேசுகிறாங்க. நான் இப்போ வந்து எதிராளி தான். நான் வந்து இப்போ அன்புமணி ராமதாஸை பேசுவேன், அதே மாதிரி ராமதாஸ் ஐயாவை கூட பேசுவேன். ஏன்னா அரசியலில் வெறுப்பு அரசியலை கக்குறாங்க. அந்த அக்கா வந்து ரொம்ப நேர்மையாக நல்லா பேசினாங்களா பேசலையா? நேர்மையாக சொல்லுவோம். நம்ம கூட எதிரிகளை பாராட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி அவங்க பொண்ணுமார்கள்லாம் வந்து நல்லா பேசினாங்க, அதெல்லாம் சிறப்பு தான். ஏன் தோற்று போனாங்க? அதை எடுத்து வரலாறை பார்க்குறோம். அவங்க தோற்ற காரணமே விடுதலை சிறுத்தைகள் தெரியுமா உங்களுக்கு? ஆரூர்ன்ற ஒரு தொகுதியில் அவங்க வாங்கினது 40,000 ஓட்டு. ஆனால் டிஎம்கே கேண்டிடேட் வாங்கினது 85,000 ஓட்டு. அப்போ டபுளாக போகுதுல. அப்போ ஏன் அங்கே போச்சு? இவர் வந்து வாயை சும்மா இல்லாமல் யார் அன்புமணி ராமதாஸ் சிதம்பரத்தில் வந்து உங்கள் பானையை உடப்பம்னாரு. சொன்னாரா சொல்லலையா? வம்புக்கு இழுத்தாரா இல்லையா? நான் தான் சொன்னேன், எங்கள் தலைவர் கூட அமைதியாக இருந்தேன். நான் சொன்னேன், பானையை உடப்பையா, உன் மாங்கொட்டையை நாங்கள் நசுக்கிறேன்னு சொன்னேங்க. நசுக்கிட்டோம்ல. அது மாதிரி தான் இங்கே நடந்து கொண்டு இருக்கிறது. மக்கள் விழிப்புணர்ச்சியாக இருக்கிறார்கள். இன்னும் எங்கள் தலைவர் வந்து 1 லட்சத்துக்கு அதிகமான ஓட்டுக்களை வெற்றி பெற்றது காரணம் முக்கியமாக வன்னிய தோழர்கள். வன்னியர் பெல்ட் இருக்குது பார்த்தீங்கன்னா, அங்கெல்லாம் எங்களுக்கு தான் ஓட்டு அதிகமாக விழுந்திருக்கு. அண்ணன் ரவிக்குமாருக்கு ஜெயிச்சிருக்கிறார்ல, வன்னியர் பெல்ட்டுன்னு ஒன்று இருக்கும்ல, அவங்க ஓட்டு தான் எங்களுக்கு விழுந்திருக்கு. இந்த பை எலெக்ஷன் வரப்போகுது விக்கிரவாண்டியில், அந்த தொகுதியில் மட்டும் எங்கள் அண்ணன் வந்து ஏறக்குறைய 9,000க்கு அதிகமான ஓட்டுகள் வாங்கியிருக்கிறார். ரெக்கார்டு நான் பேசுறேன், போகிற போக்கில் பேசல. அதனால் bjp அக்கால் தமிழிசை இருந்த காலத்தில் கூட வளர்ந்தது. இப்போ வளர்ற மாதிரி தெரியுது, ஆனால் வளரலை. ஏன்னா அண்ணாமலை பல புக்குகளை படித்தவருங்க. ஆட்டுக்குட்டி அண்ணாமலை தெரியுமா தெரியாதா? நீங்கள் தப்பாடு கூட அவர் பெருமைப்படுவார் அப்படி சொன்னோம்னா, அவர் பல ஆயிரம் புக்குகளை படித்தவர். அவர் மாதிரி அடிச்சுடுவார் சும்மா. நீ அதை வச்சு கேள்வி கேட்கக்கூடாது. கால் ஊன்றினார்கள், வேர் ஊன்றினார்கள் அப்படிலாம் ஒன்றும் இல்லை, ஒன்றுமே ஊன்றலை. தட்டா அதெல்லாம் பாறையில் எப்படிங்க தாமரை வளரும்? தமிழர்கள் யார் தெரியுமில்ல? காற்றாற்று வெள்ளத்தில் கரைந்து போல்வர்கள் தமிழர்கள். அந்த காற்றாற்று வெள்ளத்தின் திசைவெளி போக்கை தீர்மானிப்பவர்கள் தமிழர்கள். அந்த தமிழர்களுடைய அந்த கரும் பாறையில் தாமரை என்னைக்கும் மலராது. உலகம் பூரா மலரும். எங்க நார்த் இந்தியா பூரா கூட மலரும். கேரளா கூட ஒன்று மலர்ந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு நடிகர் வந்துட்டாரு. தமிழகத்தில் எந்த காலத்திலும் மலராது.
ஆனால் நீங்கள் பேசும்போது குறிப்பிட்டிருந்தீங்க, பாஜக வந்து தன்னுடைய கூட்டணி கட்சிகளை பயன்படுத்தி சொல்லப்போனால் உபயோகப்படுத்தி அவங்க வந்து இந்த மாதிரி ஓட் பர்சன்டேஜ் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி. அப்போ திமுக கூட்டணியும் அதே தானே சார்? இப்போ திமுகவில் இருக்கக்கூடிய கட்சிகள், நீங்கள் விசிகாவாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், மற்ற கட்சிகளாக இருக்கட்டும், எல்லாருமே பிரிஞ்சிட்டீங்க அப்படின்னா திமுகவுக்கு ஒரு ஓட்டு வாங்கியிருக்காது, விடுதலை சிறுத்தைகளுக்கு ஒரு ஓட்டு வாங்கியிருக்காது இல்லை? இதெல்லாம் சேர்ந்ததுனால திமுக கூட்டணி 40-40 வாங்கியிருக்கு.
இதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். உங்களுடைய கருத்தை வந்து சும்மா போகிற போக்கில் நம்ம அடிக்க முடியாது. இது ஒரு மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன், பொலிட்டிக்கல் மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷனில் இவங்க வந்து இப்போ நாங்கள் 2 தொகுதியை வெற்றி பெற்றிருக்கிறோம் என்றால் எங்களுக்கு திமுக ஓட்டு, அதே நேரத்தில் கம்யூனிஸ்ட் ஓட்டு, காங்கிரஸ் ஓட்டு, அன்னை வேல்முருகன் கட்சிக்காரங்க ஓட்டு, இன்னும் ஏனைய ஓட்டு வந்தது மட்டுமல்லாமல் பொதுமக்கள் ஓட்டு எங்களுக்கு வந்திருக்குது. அந்த பொதுமக்கள் ஓட்டு யாருக்கு வருதோ அவங்க தான் வெற்றியை வந்து பண்ணுவாங்க. அதே மாதிரி 38 தொகுதி இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வந்து எல்லா ஓட்டும் சென்றதை போல எங்கள் ஓட்டு குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் ஓட்டு போயிருக்குது, அதை வெற்றி பெற்றிருக்கலாம். அதை நாங்கள் மறுக்க, நான் கிளைம் பண்ணுறேன்ல. இப்போ நான் எப்படி இதை கிளைம் பண்ணேன்? தருமபுரியில் அதே நேரத்தில் எங்கள் தொகுதி, எங்கள் மதுரை மாவட்டம் தான் நான், அங்கே கம்யூனிஸ்ட்கார் இருந்தார். ஏன் என்னுடைய தொகுதி சோழவந்தான், சோழவந்தான்ங்க, அது ஒரு ரிசர்வ் தொகுதிங்க. அதிகமான ஓட்டுக்கள் எப்படி ஆரூரில் வாங்கினாரோ அதே மாதிரி அதிகமான ஓட்டுக்கள் அங்கிருந்தே அவருக்கு போயிருக்கு. ரெக்கார்டு அவர் மினிஸ்டர் சொல்றாருல, மூர்த்தி அண்ணன் சொல்றாரு, மினிஸ்டர் மக்களை சந்தித்து சொல்றாரு, அவர் எம்எல்ஏவும் சொல்றாரு, மன்னிக்கணும் எம்பி சொல்றாரு, எங்களுக்கு அதிகமான ஓட்டு சோழவந்தான் வந்து. சோழவந்தான் யார் இருக்கா? விடுதலை சிறுத்தைகள் வலிமையாக இருக்குது. அப்போ இந்த எலெக்ஷனில் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக ஜனநாயக சக்திகள், தோழமை சக்திகள் எதிராளிகளை தமிழ்நாட்டில் ஓட ஓட விரட்டி விட்டார்கள். நீ வருங்காலங்கள் இந்தியாவிலிருந்து விரட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன.
Thirumavalavan அவர்கள் ஒரு ஊடகத்துக்கு கொடுத்திருக்கக்கூடிய பேட்டியில என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது நாம் தமிழர் கட்சி எங்களுடைய நட்பு சக்தி அப்படின்னு சொல்றாரு. இது நீங்க ஏத்துக்கிறீங்களா?
என்னங்க இது வந்து எங்கள் தலைவர் சொல்கிறது வந்து 100க்கு 100 உண்மைங்க. இதில் என்ன மாற்று கருத்து? இப்போ நான் வந்து இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசருடைய இளைஞர் மாநில செயலர், நான் ஒரு நிகழ்ச்சி நடத்தினேன். என்ன நிகழ்ச்சினா, என் தலைமையில் எழுச்சி தமிழுடைய பிறந்தநாள் நிகழ்ச்சி நடத்தினேன். ஆன்லைனில் தான் நடத்தும்போது அதாவது தமிழ் தேசியமும் எழுச்சி தமிழ்ன்ற தலைப்பில் யாரை கூப்பிட்றதான்னு யோசனை பண்ணேன். அப்போ நான் அண்ணன் சீமானா வாங்க அப்படின்னு சொன்னேன். உடனே வந்துட்டார்ல, எவனுமே நம்பலை, இவர் வந்து பேசுவாரா அதுவா இதுவான்னு இருந்தாங்க. வந்து பேசிட்டார். பேசும்போது என்ன பதிவு பண்ணுறாருன்னா, நான் தமிழ் தேசியத்தை மேதகு அவரிடமிருந்தும் எழுச்சி தமிழிடமிருந்து தான் கற்றுக்கொண்டேன்றார். இது ரெக்கார்டு. இது வரைக்கும் எங்களுக்குள்ள இப்போ செகண்ட் லீடர்ஸ் நாங்கள் ஏதாச்சும் அவங்கள பற்றி பேசுவோம், அவங்க எங்களை பற்றி பேசுவாங்க. எங்கள் எழுச்சி தமிழரோ இல்லை அண்ணன் சீமானோ எங்கேயும் பேசிட்டாங்களா முரணா? அப்போ நீ சொன்ன ரெண்டு நட்பாக இருக்கிறாங்க. ஆனால் நாங்கள் தமிழ் தேசியம்ன்ற அந்த கோட்பாடில் நாங்கள் இணைகிறோம். மற்ற சில கருத்துக்கள் முரண்கள் இருக்கின்றன, இல்லை என்று சொல்ல முடியாது. தமிழ் தேசியம் என்ற அந்த ஒற்றை புள்ளியில் நாங்கள் சீமானுடன் இணைந்து தான் நாங்கள் வந்து நடந்து கொண்டிருக்கிறோம், சென்று கொண்டிருக்கிறோம், ஓடிக்கொண்டிருக்கிறோம், பாடிக்கொண்டிருக்கிறோம்.
ஆனா இதெல்லாம் களத்துல எதிரொலிச்சா விடுதலை சிறுத்தைகளும் சரி நாம் தமிழரும் சரி களத்துல இருக்கக்கூடிய தொண்டர்கள் ஒன்றிணைந்து செயல்பட்டாங்க அப்படின்னா இது மிகப்பெரிய ஒரு மாற்றமா வரும் இல்லையா?
அது வந்து இப்போ நம்ம சொல்ல முடியாது. இப்பயே நாங்கள் ஒரு கூட்டணியில் நாங்கள் தெளிவாக இருந்துக்கிட்டு இருக்கிறோம், சிறப்பாக போய்கிட்டு இருக்கு. ஆனால் வருங்காலங்களில் வந்து நீங்கள் நினைக்கிறது கூட நடக்கலாம், நடக்காமல் கூட இருக்கலாம். அதை வந்து காலம்தான் தீர்மானிக்கும். அந்த காலகட்டத்தில் இருக்கின்ற அரசியல் சூழ்நிலையில் தான் தீர்மானிக்கும். இப்போ வரைக்கும் நாங்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கூட்டணியில் நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அவர் வந்து தன்னந்தனியாக அவர் பயணித்துக் கொண்டிருக்கிறார். தன்னந்தனியாக பயணிப்பது வந்து ஒரு நல்லா விளையாடுறாருன்னு சொல்லலாம். ஆனால் ஆட்சி அதிகாரத்தில் பிடிக்க முடியாது. சும்மா அது வந்து யதார்த்தத்துக்காக வருவோம். இப்போ திமுகவையும் பிடிக்காது, அதிமுகவும் பிடிக்காது, பிஜேபியும் பிடிக்காது, அதனால காங்கிரஸும் பிடிக்காதுன்னா அப்படிப்பட்ட ஒரு மனநிலையில் சில இளைஞர்கள் ஒவ்வொரு ஊர்லேயுமே இருப்பாங்க, பள்ளிக்கூடத்தில் படிப்பாங்க. அப்போ முதல் ஓட்டாளர்கள் அவங்க குத்துற ஓட்டுங்க. ஆனால் அந்த ஓட்டு வந்து ஃப்ளோட்டிங் ஓட்டு, அப்படி நிற்காது. இப்போ உங்களுக்கு கல்லூரியில் நீங்கள் படிக்கும்போது உங்கள் மனநிலை, பள்ளியில் படிக்கும்போது உங்கள் மனநிலை, இன்னைக்கு சமூகத்திற்கு வந்தபோது உங்கள் மனநிலை மாறி இருக்கும். நீங்கள் சாதி பிரச்சனை பள்ளிக்கூடத்திலே கல்லூரியில் அவ்வளவா இருந்திருக்காது. பக்கத்தில் உட்காந்துருக்கீங்க கூட நீங்கள் யாருன்னு கேட்க மாட்டேன். மத பிரச்சனை இருக்கு. ஆனால் நீங்கள் சமூகத்துக்குள்ளே வாங்க, உன் ஃப்ரெண்டாக இருப்பேன், அவனே சாதி பிரச்சனையாக இருக்கும். அது வந்து நிகழ்காலத்தில் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அப்போ அந்த மாதிரி மனநிலை வரும் பொழுது இந்த இளைஞர்கள் அது மாதிரி இருப்பாங்களா? இருக்க முடியுமா? இருக்க வைக்க முடியுமா? இப்போ இவர் அவ்வளோ பேசுகிறாருல, தமிழ் தேசியம் என்பது என்ன? சாதி ஒழிப்புத்தான் உண்மையான தமிழ் தேசியம். யார் சொன்னது? தமிழரசன். யாரும் தெரியுதா உங்களுக்கு? போராளி யாரு? மேதை சொல்லியிருக்கிறாரு. அப்போ அந்த கருத்தில் அவர் கரெக்டாக நின்றாருன்னா இன்னமும் அவர் வலிமை அடையலாம். வருங்காலத்தில் ஒருவேளை எங்களோட அவர் சேரலாம். எதுவுமே அரசியல் நடக்கலாம். அது நான் ஆரம்பிச்சு சொன்னேன், நைட்டு பூரா பேசினாங்க கரெக்டாக. பாமகவும் ஏடிஎம்கே திடீர்னு பார்த்தா காலையில் பிஜேபியில் போயிட்டாங்க. அரசியல் எதுவும் நடக்கலாம்.
இப்போ தமிழகத்தில் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு ஒன்று ஆரம்பித்து கட்சிக்குள்ளே, அதாவது அரசியல் காலத்துக்குள்ளே புதுசாக வராரு விஜய் அவர்கள். அவர் உள்ளே வராரு அப்படிங்கிற பட்சத்தில் நாம் தமிழர் மற்றும் விடுதலை சிறுத்தைகளை இணைக்கிற புள்ளியில் விஜய் இருப்பாரா? இல்லைனா அந்த இடத்துல திருமாவோ இல்லை seeman அவர்களோ இருப்பாங்களா?
இங்கே பாருங்க பிரதர், நான் கட்சியுடைய இளைஞரணி செயலாளர். இப்போ விஜய் என்பவர் ஒரு நடிகர். அவர் இன்னும் வந்து கட்சியுடைய பேர் அறிவித்திருக்கிறாரே ஒழிய இன்னும் அதற்கு கொள்கை கோட்பாடுகளை சொல்லலை. சரிங்களா? பிள்ளை வந்து பெக்க போகிறோம்னு தெரியும், ஆனால் பிள்ளை ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையான்னு தெரியாது. பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பிள்ளையான்னு தெரிஞ்சா தானே நம்ம பேர் வைக்க முடியும். அதுக்கு முன்னாடி அவர் பேர் வச்சுட்டார், அது வேற பிரச்சனை. கரெக்டா? அப்புறம் கொள்கை கோட்பாடுகளை வைக்கணும்ல, இதெல்லாம் வச்சாதான் அவருடைய மனநிலை தெரியும். ஆனால் அவரை வந்து என்ன பாராட்டணும்னா, அவர் வந்து உண்மையிலே அவரை நான் பாராட்டுறேன். அவரை நம்ம குறைத்தெல்லாம் மதிப்பிட முடியாது பிரதர். அவர் இன்னைக்கு அரசியலுடைய அந்த நுணுக்கம் அறிந்திருக்காருன்னா, அவர் அப்பாவே ஒரு பெரிய கம்யூனிஸ்ட்டுங்க. அவர் அப்பா பெரிய கம்யூனிஸ்ட், என்னுடைய நண்பர், நெருங்கிய தோழர், பெரிய கம்யூனிஸ்ட்கார், பயங்கர சித்தாந்தம் பேசுவார். இவரை விட அவர் ஒருவேளை அவற்றிருந்தே இவருக்கு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இவர் டக்குன்னு எங்கள் வெற்றி பெற்றதுமே எழுச்சி தமிழர் விசிகாவுக்கும் seeman அவருடைய நாம் தமிழருக்கும் ஒரு வாழ்த்து தெரிவிக்கிறார். அவர் நினைச்சாருன்னா திமுக வாழ்த்து தெரிவிக்கலாம், ஏன் bjp ஆட்சி அவங்க வாழ்த்து தெரிவிக்கலாம். அப்போ எங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறார், அது ஒரு புள்ளி. கரெக்டாக? அதே மாதிரி அம்பேத்கருடைய படியுங்கள், தந்தை பெரியாரை படியுங்கள் அப்படின்னு ஒரு புள்ளி. அவர் போய் சவார்கரை படிங்க, இல்லை ஹோர்வார்கரை படிங்க, ஹெட்கவரை படிங்கன்னு எங்கனையும் சொல்லலை. அது ரொம்ப முக்கியமான புள்ளி. இப்போ இதெல்லாம் வைத்து பார்க்கப்படும் பொழுது மாணவர்களை வந்து நிறையா பரிசுகள் வழங்குகிறார், நல்ல மார்க் வாங்கின மாணவர்களுக்கு. இப்போ இது மாதிரி புள்ளிகள்லாம் வைத்து பார்க்கும் பொழுது அவர் ஒரு ஜனநாயகத்தை நோக்கி, ஒரு முற்போக்கு அரசியலை நோக்கி நகர்கிறார் என்று தெரிகிறது. ஒருவேளை வருங்காலங்களில் இப்போ அண்ணன் seeman உக்கு நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஓகே வாங்கினா வந்துருவாருங்க, நீங்கள் வேற நிறைய பேர் தெரியாது, கூப்பிட்டு வாங்க எல்லாம் சேர்ந்து நிற்போன்னு வந்துருவார், ரைட்டா? அதே மாதிரி விஜய் நாளை எப்படி இருப்பார்னு சொல்ல முடியாது, கொள்கையெல்லாம் சொல்லட்டும். அப்போ ஒருவேளை கால சூழ்நிலையில் இப்போ நாங்கள் வந்து ஒரு கிளைம் பண்ணுறோம், குறிப்பாக இளைஞரணி கட்சி என்ன நினைக்கணும்னு தெரியாது, வருங்காலங்களில் நாங்கள் வந்து அதிகாரத்தை நோக்கி பயணிக்கணும். எத்தனை காலம் தான் வந்து இப்போ தலைவருக்கு வந்து 65 வயசாக போகுதுங்க, 63 வயசாக போகுதுங்க. அதே மாதிரி தொடர்ந்து வந்து இந்த தேர்தல் களத்தில் வந்து பல இடையூறுகளையும் பல துயரங்களையும் பல துன்பங்களையும் சந்திச்சிருக்காரு. எங்கள் தலைவரை கொலை மிரட்டல் விட்டுருக்கிறாங்க, கல் விட்டு எரிஞ்சிருக்காங்க, 7 முறை எரிஞ்சிருக்காங்க. நான் பக்கத்தில் இருக்கும்போது எரிஞ்சு விட்டாங்க ஒரு முறையெல்லாம், கரெக்டாக. அது மூப்பனார் இருந்த காலத்தில் அவர் நெஞ்சிலே எரிஞ்சிட்டாங்க. ஒரு முறை வந்து கொலை செய்கிறோம்னு ஒரு குறிப்பே வந்துருச்சு.
இவ்வளவு பிரச்சனையை தாண்டி தான் வர்றாரு. நீங்கள் வந்து நெறியாளர் முறையில் நீங்கள் நிச்சயம் பார்த்துருப்பீங்க, என்னை விட அதிகமாக பார்த்துருப்பீங்க. ஒரு கொடி ஏற்ற போகிறதே ஒரு கலவரமாகுது. எங்கள் தலைவரை மேடை சொல்லிக்கிறாங்க, கொடி ஏற்றுவது எங்களுக்கு ஒரு பெரிய போராட்டமாக இருக்கிறது அப்படின்றாரு. இன்னமும் வந்து எங்கள் மக்களை வந்து ஒடுக்கப்பட்ட மக்களை வந்து சேரிய ஓரமாக வச்சிருக்கிறாங்க. இன்னமும் மேலாவளவு தெரியுமா, கேள்விப்பட்டீங்களா? சென்னகரம்பட்டி அந்த இடத்துல வந்து இன்னமும் வந்து செத்து போனவங்களுக்கு அந்த சுடுகாடு கொண்டு போகிறதுக்கு பாதை இல்லை. இன்னும் மேப்பாதியில் கோயிலுக்குள்ளே போக முடியலை. இன்னும் வேங்கை வயலில் அந்த மலத்தை எவன்டா கண்டுபிடிச்சா எவன்டா செஞ்சான்றதை கண்டுபிடிக்க முடியலை. இவ்வளவு சிக்கல்கள் இருக்கு. அப்ப இதுக்கெல்லாம் தீர்வு என்ன? அரசியல் அதிகாரத்தில் எங்களுக்கு அந்த பங்கு வழங்கப்படவில்லை. கூட்டணியாக இருந்தாலும் கூட எங்களை பயன்படுத்தி வெற்றி பெற்று கொள்கிறார்கள். யாரு? திமுக. நேரடியாக சொல்றேன். ஆனால் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்று உருவானால் இப்ப நாங்களே நேரடி நடவடிக்கை எடுக்கலாம்ல. ஆனால் வருங்காலங்களில் நிச்சயமாக எழுச்சி தமிழருடைய தலைமையில் ஒரு அமைப்பு உருவாக வேண்டும். தேர்தலுக்காக மட்டுமல்ல, மக்கள் விழிப்புணர்ச்சியாக. எப்படி வந்து அங்கே வந்து நம்ம வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கணும்னு சொன்னோம்ல, அது மாதிரி தமிழகத்துடைய உரிமைகள், தமிழ் தேசியத்துடைய உரிமைகள், சாதி ஒழிப்புல உண்மையான யுத்தம், உண்மையான வெறும் வாய் சவுடலாக இல்லாமல், இது பெரியார் மண்ணுன்னு சொல்றோம்ல, அதுக்கு போராடக்கூடிய யாரெல்லாம் விரும்புகிறார்களோ அவர்களை எங்கள் தலைவருடைய தலைமையில் உருவாக வேண்டும் என்று விடுதலை சிறுத்தையுடைய இளைஞரணி ஆசைப்படுகிறது.
விஜயா இருந்தாலும்
யாரா இருந்தாலும்ங்க, எங்க நோக்கம் சொல்லிட்டேன்ல, கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், எளிய மக்களுக்கும் அதிகாரம். அந்த எண்ணத்துல யாரெல்லாம் வருகிறார்களோ, ஏன் திமுகவே கூட ஒருவேளை கூட்டணி தானே இருக்கு, அண்ணன் தம்பியா தானே இருக்கிறாங்க, அவங்களே வருங்காலத்தில் நான் சொல்றது வந்து கொஞ்சம் அதிக பிரசங்க பேச்சா கூட இருக்கலாம். நான் பேசுறதுனால சில பேருக்கு மன வருத்தம் கூட அளிக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் கூட விடுதலை சிறுத்தையுடைய இளைஞரணிக்கு ஆசை இருக்குல்ல, தேவை இருக்குல்ல. அப்ப நாங்க என்ன சொல்றோம்னா, எங்க தலைவரை ஒரு துணை முதல்வராக அறிவியுங்கள். உங்களுக்கு புரியுதா புரியலையா? அப்ப அறிவிச்சா ரைட்டு, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு. இந்த ஆந்திரால இருக்க நீங்க தான் இப்ப சொன்னீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, அங்க வந்து பவன் கல்யாணம் அவர் பேரு, அவர் இன்னைக்கு துணை முதல்வர்னு சொன்னீங்களா, நீங்க தானே சொன்னீங்க, அதான் நடந்திருக்குல்ல. அப்ப அவங்களாம் செய்யும்போது ஏன் நீங்க செய்ய மாட்டீங்களா? பெரியார் மண்ணு தானே. இன்னொன்று நுணுக்கமான கருத்து சொல்றேன் பிரதர், நீங்க ரொம்ப யோசிப்பீங்க, மக்கள் யோசிப்பீங்க. இந்த அரசியலுக்கே முக்கியமான காரணம் இந்த தேர்தலுக்கே ராமர் கோயில் தானே, ராமர் கோயில் தானே. அந்த ராமர் கோயிலுடைய தொகுதி இருக்கு பார்த்தீங்களா, அது ஒரு பொது தொகுதி. அந்த பொது தொகுதியில் வெற்றி பெற்றிருக்காரு பார்த்தீங்களா, யார் தெரியுமா? ஒரு தலித். எவ்வளவு பெரிய வரலாறுங்க. அங்க சாதி வன்கொடுமைகள், மத பிரச்சனைகள், ராமர் கோயில், அந்த இடத்துல ஒரு தலித் வெற்றி பெறுகிறார் என்றால், அவரை அவர்கள் நிறுத்துகிறார்கள் என்றால், தமிழகம் தந்தை பெரியாருடைய மண்ணுங்க. இந்த மண்ணில் ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திற்காக போராடுகின்ற ஒரு தலித்தை ஏன் துணை முதல்வராக ஆக்கக்கூடாது அப்படின்னு விடுதலை சிறுத்தையுடைய இளைஞரணி கேட்பது தப்பா ரைட்டா? நீங்களே சொல்லுங்க. இல்ல தப்புனா நான் வாபஸ் வாங்கிக்கிறேன் பிரதர். தப்பா இல்ல கேட்கிறேன் உங்களை. இன்னும் மண்டை மண்டை ஆட்டுறீங்க, ஒன்றும் சொல்ல மாட்டீங்க?
உங்கள் உங்களுடைய கண்ணோட்டத்திலிருந்து பார்க்கும் பொழுது இது ஒரு சரியான கோரிக்கை. ஏன்னா எல்லா கட்சிகளுமே அதிகாரத்தை நோக்கிய பயணமாக தான் தொடங்கப்படுது. அதனால நீங்க கேட்கிறது சரியான கோரிக்கை.
அதைத்தான் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். ஏன்னா நீங்களே அதை ஏற்றுக்கொள்ளவில்லை நெறியாளர் அப்படின்னா மக்கள் ஏற்றுக்கிற மாட்டாங்களா? அதுதான் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். நீ தப்பாக எடுக்க வேண்டாம். உங்களுக்கு இது எங்களுடைய ஆசை, நீண்ட கால ஒரு ஆசை. இன்னைக்கு வந்து டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதிக்கு பிறகு, அம்மா ஜெயலலிதாவுக்கு பிறகு மக்கள் தலைவர் யாருங்க இருக்கா? மக்கள்கிட்ட போனால் வர்ற கூட்டம் யாருங்க வருது? அதே மாதிரி எல்லா சாதி மக்களும் ஏற்றுக்கிட்டாங்க. முதல்ல ஒரு காலம் தலித்து மட்டும் ஏற்றுக்கிட்டாங்க. இப்போ யோசித்து பாருங்க, கட்சியில் SS Balaji Vanniyar சமூகத்தை சார்ந்தவர், ஆனூர் ஷானவாஸ் தெரியுமில்ல, அவர் வந்து இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவர். இன்னும் நிறைய பேரும் கட்சியில் இருக்கிறாங்க. ஜனநாயக சக்திகள் எல்லாருக்கும் அதிகாரத்தை கொடுப்போம், இல்லை அனைத்து சமுதாய மக்களுக்கும். அதுக்காக எங்கள் நோக்கம். நாங்கள் ஒன்றும் எங்கள் தலைவரை வந்து துணை முதல்வர் எங்கள் தலைவர் எப்பயுமே சொல்ல மாட்டேன். இப்போ நான் அதை பேசுன கூட சங்கடப்படுவார், ஏப்பா தேவையில்லாமலாம் பேசிட்டு ஓப்பன் நான் சொல்கிறேன், துணை முதல்வர் முதல் இதுவாக நம்ம நோக்கம், நம்ம நோக்கம் மக்களுக்கான விடுதலை. அதை போய் பேசி ஏன் அதை தேவையில்லாம பேசுன்னு கேட்பேன். ஆனால் நான் ஏன் பேசுகிறேன்னா, எங்கள்கிட்ட அதிகாரம் இல்லாததுனால்தான் வேங்கை வயலில் மக்கள் வந்து மலக்கம் குடித்த தண்ணியை குடித்த பிறகு கூட குற்றவாளிகள் கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கிறது. அதே மாதிரி திருநெல்வேலி பகுதியில் ஒரு படித்த ஒரு இளைஞனை, ஒரு தலித் இளைஞனை வாயிலே வெட்டினார்கள். வெட்டினார்கள், வெட்டலையா? நடக்குதுல்ல. அப்போ இதில் நாங்கள் ஆட்சியில் இருந்தால் நாங்கள் ஈஸியாக கண்டுபிடிப்போம்ல. நான் கேட்குறது தப்பா ரைட்டா?
ஆனா இப்ப கூட்டணி ஆட்சியில தானே இருக்கீங்க, அப்போ உங்க கூட்டணி கட்சியவே நீங்க வலியுறுத்தலாமே.
அந்த வகையில் கூட்டணியில் சொல்லி சொல்லி வாய் வலிச்சு போச்சுங்க. எனக்கு ஒரு தொண்டை வர கட்டிக்கிருச்சுங்க. எத்தனை முறை சொல்லியாச்சுங்க, கேட்குற மாதிரி இல்லை. நான் தான் நேரடியாக சொல்கிறேன்ல, கேட்குற மாதிரி போகணும் தெரியுமா? ரொம்ப நுட்பமாயிருச்சு. பாப்பா மோகன் ஒரு பெரிய வழக்கறிஞர் கேள்விப்பட்டீங்களா? அவர் இப்போ குதிச்சிட்டாருங்க. இப்போ அவர் கண்டுபிடிக்க போகிறாரு. அப்போ அசிங்கம் தானே? நாங்கள் தொடர்ந்து தானே வலியுறுத்தி கொண்டு இருக்கிறோம். கூட்டணியில் இருந்தாரு, அவங்க என்ன கண்டுபிடிக்கலையே. அப்போ தவறு தானே. யாராவது தவறு தவறு. நான் வந்து மோடி தப்பு செஞ்சாதான் கேட்போம், தளபதி ஸ்டாலின் செஞ்சாருன்னா கேட்க மாட்டோம் அப்படிலாம் நாங்கள் வளர்க்கப்படவில்லை. குறிப்பாக விடுதலை சிறுத்தையோட இளைஞரணி எங்கெல்லாம் அடக்குமுறை இருக்கிறதோ, எங்கெல்லாம் அநீதி இருக்கிறதோ, எங்கெல்லாம் சுரண்டல் இருக்கிறதோ அங்கு முதல் குரலாக விடுதலை சிறுத்தையோட இளைஞரணி ஒலிக்கும்.
உங்களுடைய நேரத்தை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Meenakshi Faculty of Allied Health Sciences BSc Technology courses apply now.